என் தங்கப்பிள்ளையே, இன்று உனக்கு ஒரு பேரதிர்ஷ்டமான செய்தி இந்த வராகி என் மூலமாக அவசர செய்தியாக வந்து சேர்கின்றது. என் பிள்ளையே, இன்று புரட்டாசி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை. அது மட்டுமல்லாமல் மகாலய பட்சத்தினுடைய மூன்றாவது நாள். என் குழந்தையே, இந்த நாளில் இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக உன்னுடைய அடுப்பின் மேல் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை வைத்துவிட்டு நீ உறங்கச் செல்ல வேண்டும். இது உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை உன் வராகி நான் சொல்கின்ற விஷயத்திலிருந்தே நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் என்பதனை நீ உணர்ந்திருப்பது உண்மை என்றால், உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுமே என்னவென்று இனிமேல் நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இன்று உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ பொக்கிஷமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையுமே கவனமாக கவனித்து அது உன் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியமானது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக உனக்கான மனநிறைவு கிடைக்கும். ஆனால் என் பிள்ளை எதையுமே சரிவர கண்டு கொள்வதில்லை. தன்னை சுற்றி வருவது யார், தனக்கு நடப்பது என்ன, தெய்வம் நம்மோடு இருக்கிறதா இல்லையா, நமக்கானவை எல்லாம் எப்பொழுது நமக்கு கிடைக்கும் என்பது போன்ற எந்த ஒரு கேள்விகளுக்குமே உன்னிடத்தில் பதில் என்ற ஒன்று இல்லை. ஆனால் உன் தாயானவள் என்னிடத்தில் அத்தனை கேள்விகளுக்கும் பதில் இருக்கின்றது. அம்மா உனக்கு இன்று அந்த பதிலை சொல்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இத்தனை தெளிவும் உனக்கு எங்கிருந்து கிடைக்கும், நீ என்ன செய்தால் கிடைக்கும் என்பதனையும் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தை, உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளும் என்று இவை எல்லாவற்றிற்குமே ஒரு முடிவினை கட்டிவிட வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் என் பிள்ளைக்கு சட்டென்று வாழ்க்கையாக மாறிவிடாது. அதை நீதான் உன்னுடையதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து என் பிள்ளைக்கான மனஸ் நிறைவு என்னவென்பதனை நீயாகவே அதிலிருந்து தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் உன்னால் முடியும்.
இனி உனக்கு இந்த நிலையையும் நான் மாற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள் கடந்து நீ நல்ல நிலையை அடைவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளைக்கான மன நிம்மதி, என் பிள்ளைக்கான மன நிறைவு என்று இவை எல்லாமும் ஒரு சேர கைகளில் கிடைக்க வேண்டும் என்றால் இன்று இரவு மட்டுமல்ல, எல்லா நாளிலுமே இந்த பொருளை நீ உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அடுப்பின் மீது வைத்துவிட்டு உறங்கச் சென்றால் போதும். பொதுவாகவே தண்ணீரை அம்மா எப்பொழுதுமே உன்னுடைய இல்லத்தின் அடுப்பங்கரையில் வைக்கச் சொல்லி இருக்கின்றேன். அதற்கு காரணம் தெய்வங்களும் சரி, உன்னுடைய முன்னோர்களும் சரி, உன் இல்லத்திற்கு வந்து செல்லும் பொழுது அதை பார்த்து மனமகிழ்ச்சியோடு அங்கிருந்து உனக்கான ஆசிகளை வழங்கிவிட்டு செல்வார்கள். அதிலும் குறிப்பாக இந்த மகாலயபட்ச காலத்தில் தினமும் ஒரு சொம்பு நிறைய நீரை தனியாக உன் இல்லத்தின் அடுப்பங்கரையில் நீ வைத்துவிட்டு சென்றால் நிச்சயமாக அதை உன்னுடைய முன்னோர்கள் நல்லபடியாக குடித்து உனக்கான நல்ல ஆசிகளை வழங்கிவிட்டு செல்வார்கள். அவர்களின் மனதை நீ குளிர வைக்க வேண்டும். அதற்குத்தான் தண்ணீரை வைக்க வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அடுப்பின் மீது வைக்க வேண்டிய பொருள் என்னவென்று இப்பொழுது உனக்கு நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே சமைத்த பிறகு நாம் உணவினை அதிலிருந்து எடுக்கும் பொழுது அதை வலித்து எடுக்கக்கூடாது. சாதம் இருக்கின்ற சாதத்தினை என் பிள்ளை மொத்தமாக வலித்து எடுத்து விடாமல் அதில் கொஞ்சம் சாதத்தினை நீ மிச்சம் வைத்து அதில் கொஞ்சம் தண்ணீரை ஊற்றி ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி உன்னுடைய இல்லத்தின் அடுப்பங்கரையில் மீது வைக்க வேண்டும். இப்பொழுது அடுப்பங்கரையில் அடுப்பானது 2 3 என்ற எண்ணிக்கையில் இருக்கிறது என்றால் அந்த ஒரு அடுப்பின் மீது சாதத்தில், அதாவது சோற்றில் நீரை ஊற்றி மூடி வைக்க வேண்டும். மற்ற 2 அடுப்புகளின் மீதும் வெறும் தண்ணீரையாவது ஒரு பாத்திரத்தில் ஊற்றி என் பிள்ளை நீ மூடி வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் பொழுது என்றுமே உன் இல்லத்தில் அந்த அடுப்பின் மீது சமையல் நடக்காமல் இருக்காது. நிச்சயமாக உனக்கு உணவிற்கு ஒரு நாளும் பஞ்சம் இருக்காது. உன் இல்லத்திற்கு இரவு நேரத்தில் வருகின்ற லக்ஷ்மி தாயானவள் அங்கே வலித்து துடைத்து வைத்திருப்பதை பார்த்தால் என்ன இப்படி ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது என்று சொல்லி மனதிற்குள் அப்படியே வேதனையோடு சென்று விடுவார்கள். எப்பொழுது இதுபோன்று உன்னிடத்தில் இருக்கின்ற கொஞ்ச சோற்றையாவது நீ மிச்சம் வைத்து தண்ணீரை ஊற்றி வைப்பாயானால் இவர்கள் நிறைவாக இருக்கின்றார்கள், இவர்களுக்கு நிச்சயமாக நிறைவான விஷயங்கள் எல்லாம் மேலும் மேலும் கிடைக்கும் என்று சொல்லி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல ஆசிகளை இவர்கள் வழங்குவார்கள்.
என் குழந்தையே, இது எப்பொழுதுமே நீ இந்த வாழ்க்கையில் முழுமையாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் என் பிள்ளை தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கானது என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றதல்லவா? அம்மா சொல்வதை செய்யும் பொழுது, வாழ்க்கை கொடுப்பதை உணரும் பொழுது உன்னால் நல்லபடியான எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க முடியும். நமக்கு யார் இருக்கின்றார்கள் இல்லை என்று எண்ணுவதையெல்லாம் நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டாயானால் எதிர்வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இனி உனக்கு சாதகமாக மாறும். எப்பொழுதுமே அடுப்பின் மீது கொஞ்சமாவது சோற்றை போட்டு அதில் தண்ணீரை ஊற்றி ஒரு கிண்ணத்திலாவது நீ மூடி வைக்க வேண்டும். தொடர்ந்து இதை செய்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பேரதிசயம் நடக்கும். உன் இல்லத்தில் செல்வம் பெருகும். உன் மனது எப்பொழுதுமே ஒரு விதமான நிம்மதியோடு இருக்கும். ஏதோ குழப்பங்கள் இல்லாமல் மனமுழுக்க நிறைவான எண்ணங்களோடு உன்னுடைய வாழ்க்கை இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வருகின்ற சந்தர்ப்பங்கள், உனக்கு வருகின்ற சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமுமே சர்வ நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உன்னதமான விஷயங்கள் எல்லாமுமே உன் மனநிலையை தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ உணர்ந்து கொள்ளும் விதத்தில் நிச்சயமாக இருக்கும். வராகி சொல்லும் பொழுது அம்மா என்ன கஞ்சி தண்ணியை ஊற்றி வைக்கச் சொல்கிறாள் என்பது போல உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் செல்வ நிலையை அதிகமாக பெற்றவர்கள், அதிகமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்தவர்கள் இது போன்ற ஒரு சில விஷயங்களை செய்வதனால்தான் அவர்களின் வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை விட அதிகமான முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார்கள் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் அம்மா சாதாரணமாகவெல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. ஒரு விஷயம் ஒருவர் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் பொழுது, அவர்களுக்கு அதிலிருந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் பொழுது அதை ஒரு நாளும் இல்லை என்று யாரும் மறுத்துவிட முடியாதல்லவா? இதனால் ஒருவருக்கு நன்மை உண்டு என்றால் அதை செய்வதில் எந்த ஒரு தீமையும் கிடையாது. என் பிள்ளையே, வரப்போகின்ற நாட்களில் ஒவ்வொரு இரவிலும் இதை நீ செய்து பார். அதிலும் இன்று குறிப்பாக மகாலயபட்சம் புரட்டாசி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை இரவு என்பதனால் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை அது நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அதிசக்தி வாய்ந்த நாட்களில் சில நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது, அதுவும் நீ குறிப்பாக செய்ய தொடங்கும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கானவையெல்லாம் உன்னை வந்து சேரும். அப்படி இல்லை என்றால் கூட இந்த வராகி உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரத்தை எதிர்நோக்கி நிற்கின்ற உனக்கான நல்ல சூழ்நிலைகளை நான் உருவாக்கி தருகின்றேன். எக்காரணம் கொண்டும் அம்மா அதிலிருந்து தவிர்த்து விட மாட்டேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.